இன்னைக்கு இயேசு செய்த அற்புதத்தில் அவருடைய ஒரு விசுவாசத்தை குறித்து நான் உங்ககிட்ட பேச ஆசைப்படுறேன். ஏன் ரொம்ப நாளாக இந்த அற்புதத்தை நான் படிச்சிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி படிக்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா, ஒரு நான்கு பேர் ப்ளஸ் ஒருத்தர். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துலேருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் அழகாக சொல்லுது. ஒரு திமிர்வாதக்காரனை கூப்பிட்டுட்டு வராங்க. கூப்பிட்டுட்டு வரும்போது ஜனக்கூட்டம் அதிகமாக இருக்குது. அதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே மார்க் மூன்றாவது அதிகாரத்தில் சாரி ரெண்டாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. நான்கு பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். ஜனக்கூட்டத்தின் நிமித்தம் அவர்கள் சமீபமாய் சேரக்கூடாதனால் அந்த வீட்டின் மேற்கூரையை என்ன பண்ணுறாங்கன்னா பிரிச்சுட்டு அந்த நாலு பேரும் அந்த திமிர்வாதக்காரனை கீழே இறக்கிட்டாங்க. அவர்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அஞ்சாவது வசனத்தில் சொல்கிறாங்க, அவர்களுடைய விசுவாசம் மிகுதியாய் அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அதுக்கப்புறம் ஆறாவது வசனம், ஏழாவது வசனம், எட்டாவது வசனம், வேத பாரகரும் பரிசேயரும் அவங்களுக்குள்ள எப்படி பாவம் மன்னிக்க, எப்படி மனுஷகுமாரன், அதாவது மனுஷனாக இருக்கிறவன் மனுஷகுமாரன் இல்லை சாரி மனுஷனாக இருக்கிறவன் எப்படி பாவத்தை மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சில வாக்குவாதங்கள் போது. அப்போ ஆண்டவர் சொல்கிறாங்க சில காரியங்களை அந்த இடத்துல ஆண்டவர் பேசுகிறாங்க. அதற்குள்ளே போல. ஆனால் பதினோராவது வசனத்தில் திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று சொன்னார். அதுக்கப்புறம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுது, உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாகவும் போனான். அப்பொழுது எல்லோரும் ஆச்சரியப்பட்டு தாம் ஒரு காலும் இப்படி காணப்படவில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள் அப்படின்ற வார்த்தை சொல்லுது. இப்போ நான் இதில் ஒரு விஷயத்தை நான் நோட் பண்ணேன். என்னன்னா, பதினோராவது வசனத்தில் சொல்லுது, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அதாவது இவனை கொண்டு வரும்போது நாலு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கூப்பிட்டுட்டு வராங்க. நாலு பேர் தேவைப்பட்டுச்சு. ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்கிறாங்க, ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஒரு வார்த்தையை சொன்ன உடனே அதுக்கப்புறம் நடந்த அற்புதம், அவன் எழுறான், தன்னுடைய படுக்கையை தானே எடுத்துக்கொண்டு, அதாவது நான்கு பேர் எடுத்துட்டு வந்த படுக்கையை தானே எடுத்துக்கொண்டு அவன் தன் வீட்டுக்கு என்ன பண்ணுறான்னா போகிறான். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை அதுதான், நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று சொன்னான். உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு அவன் எங்கே தெரியுமா போனான்? அவனுடைய வீட்டுக்கு தான் போனான். அவனுடைய பழைய ஒன்றுமே இல்லாத, ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருந்தான்னு நினச்ச வீட்டுக்கு என்ன பண்ணுறாரு? தன்னுடைய குடும்பம் அப்படி தான் நினச்சிருக்கும். ஒருவேளை இந்த திமிர்கார திமிர்வாதக்காரன் வீட்லேயே சும்மா படுத்துட்டே இருக்கிறத பார்த்துட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படி தான் நினச்சிருப்பாங்க, ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லைப்பா, இவங்க எதுக்கு தான் பிரயோஜனம்னே தெரில, படுத்துக்கிட்டே இருக்கான், செத்தாலே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவன் செத்து இருந்தால் கூட நிம்மதியாக தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னு பல பேர் கூட பல வார்த்தைகளை இந்த திமிர்வாதக்காரனை பார்த்து சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் பழைய இடத்துக்கே போ, அவர்கள் ஆச்சரியமாய் உன்னை என்ன பண்ணுவாங்க. அப்போ யோசித்து பாருங்க, ஆண்டவர் தன்னுடைய அவனுடைய சூழ்நிலை, அவனுடைய சரீர விதமான பலவீனத்தை ஆண்டவர் பார்க்கல. ஆண்டவர் எதை பார்த்தாங்கன்னா, அவன் உள்ளத்துக்குள்ள ஒரு காரியம் இருக்கு. தன்னுடைய குடும்பத்தில் இப்படியெல்லாம் நினைச்சாங்களே, தன்னுடைய சுற்றி உள்ளவங்களாம் இப்படி நினைச்சாங்களே, தன்னோடு இருந்தவங்களாம் இப்படியெல்லாம் நினைச்சாங்களே. அப்போ ஆண்டவர் சொல்கிறாங்க, அந்த இடத்துல தான் உன் வாழ்க்கை திரும்பவும் ஆரம்பிக்க போகுது. அதனால தான் அதுக்கு மேலே ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறாங்க, மகனே உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. பாவம்னா எல்லாமே தான், எல்லாமே. அந்த இடத்துல நீங்கள் அந்த கான்வர்சேஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, வேத பாரகர் சில கான்வர்சேஷன்லாம் சொல்லுவாங்க. அந்த கான்வர்சேஷனை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆண்டவர் சொல்கிறாங்க, எல்லாவற்றையும் உனக்கு மன்னிக்கிறேன், எல்லாவற்றையும் என்ன பண்ணுறேன், நீ என்னென்ன யோசித்தியோ, என்னென்ன பாவம் செய்தியோ, இல்லை உனக்கு விரோதமாக சில பேர் ஏதாவது பேசினாலும் எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், உன் பாவம் எல்லாமே மன்னிக்கப்பட்டது, நீயும் மன்னிச்சிரு. அதுதான் ஒரு வார்த்தை, எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன், நீ திரும்பவும் பழைய இடத்துக்கு போ, அந்த இடத்துல உன்னை புதிய மனிதர்களாக என்ன பண்ணுவேன். அப்போ இந்த இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தையாக அந்த திமிர்வாதக்காரனுக்கு இருந்திருக்குன்னு யோசித்து பாருங்களேன். நான்கு பேர் கூப்பிட்டுட்டு வந்தாங்க, அதை காட்டிலும் அங்கே ஒரு அற்புதம் நடக்குது தெரியுமா? அந்த அற்புதம் தான் மேலான அற்புதம். நம்ம வாழ்க்கையிலையும் சில நேரங்கள் அப்படி தான் இருக்கும், நம்ம சூழ்நிலைகளும் சில நேரங்களில் அப்படி தான் இருக்கும். என்னடா வாழ்க்கை, எப்படிப்பட்ட வாழ்க்கைடா அப்படின்னும் போது ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, எல்லாமே மன்னிக்கப்பட்டதுப்பா, இந்த வாழ்க்கை மாறும், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மாறும், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறும், எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி தருகிற வல்லவராக இருக்கிறார். இதில் இன்னொரு காரியத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். அந்த நான்கு பேர், ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்ல ஒரு நான்கு பேர் அவரை கூப்பிட்டுட்டு வந்தாங்க. நான்கு பேர் மிக மிக முக்கியமானது. என்ன சூழ்நிலையில கூப்பிட்டு வந்தாங்கன்னு யோசித்து பாருங்க. இந்த நான்கு பேர், திமிர்வாதக்காரன், ஒன்றுமே முடியாது, படுத்து கடந்தவன், எல்லாத்துக்கும் யார் எல்லாராலுமே புறக்கணிக்கப்பட்டவனாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நான்கு பேரோட அந்த சோசியல் சர்வீஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஓகே, இவங்களை சமூக ஆர்வலர்களாக தான் நான் மீன் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் ஒன்று, இவன் குடும்பமும் சரி, இவனுடைய நண்பர்களா இல்லை யாருன்னே தெரில, கூப்பிட்டுட்டு வராங்க. கூப்பிட்டுட்டு வர பாதை எப்படிப்பட்ட பாதைன்னே தெரியாது. ரொம்ப கடினமான பாதையாக இருந்திருக்கும். எப்படி எடுத்துட்டு வந்திருப்பாங்கன்னு தெரியாது. சரி, தூக்கிட்டு வந்தாங்கப்பா. தூக்கிட்டு வந்துட்டு வாசலில் அவ்வளோ கூட்டம் இருக்குது, தூக்கி போட்டு போக வேண்டியதானே. ஆனால் இவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, மாடி மேலே ஏறி போகிறாங்க. அப்போ நான்கு பேர் ஒன்றா சேர்ந்து மாடி மேலே என்ன பண்ணுறாங்க, ஒரே கோஆர்டினேஷனாக சேர்ந்து நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து மேலே ஏறி போகிறாங்க. மேலே ஏறி போய் ஒரு அற்புதத்தை பார்க்கணும், ஒரு அதிசயத்தை பார்க்கணும்னு நினச்சி என்ன பண்ணுறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்மளும் மற்றவர்களுக்கு சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்களா இருக்கணும். அதே போல் அற்புதத்தை பார்க்குறவங்களாவும் அற்புதத்தை காண்றவங்களாவும் என்ன பண்ணணும்னா இருக்கணும். இப்போ இங்கே ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடந்துச்சு. அந்த அற்புதத்தை அந்த நான்கு பேர் பார்த்தாங்க. இந்த அற்புதத்தில் ஒரு ரெண்டு காரியத்தை நான் சொல்லியிருக்கேன். முதல், நம்ம வாழ்க்கையே அந்த திமிர்வாதக்காரனாக இருந்து யோசித்து பார்க்கணும். அப்போ விசுவாசம் வரும்போது நம்ம பாவம்லாம் மன்னிக்கப்படும். மன்னிக்கப்பட்டதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் நம்ம பழைய இடத்துக்கே என்ன பண்ணணும், திரும்ப போய் அங்கேருந்து தான் ஆண்டவர் வாழ்க்கையவே ஆரம்பிக்கவே சொல்கிறாங்க. ரெண்டாவது காரியம், நம்ம அந்த நான்கு பேராக இருக்கவும் பழகிக்கொள்ளணும். சோசியல் சர்வீஸ் உள்ளவங்களாக என்ன பண்ணணும். அப்போ அற்புதம் என்பது வாய் வார்த்தையின்படி நடந்துட்டு போகிறதல்ல, விசுவாசம் என்பது வாயின் வார்த்தையின்படி நடந்துட்டு போகிறதில்ல. அது எப்படின்னா செய்கை உள்ளதாயும் கிரியை உள்ளதாயும் என்ன பண்ணணும், இருக்கணும். விசுவாசம் கிரியையாக இருந்தால் தான் அது பலனை தரும் அப்படின்னு நிருபங்களை அழகாக எழுதுறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் அற்புதமும் சரி, அற்புதம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னாலும் சரி, மற்றவங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை பார்க்கணுன்னாலும் சரி, நம்ம முதல்ல விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.